எளிய சமன்பாடுகளை இலகுவாக தீர்த்தல். ஓகே, முதலாவது எக்ஸ் சக பன்னிரெண்டு சமன் இருபது. இதை எப்படி இலகுவாக தீர்க்கலாம்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே கற்று கற்றுக்கொண்டது வந்து இந்த எக்ஸை தனிமைப்படுத்துறதுக்கு அடுத்ததாக ஒரு உறுப்பு கூட்டிப்பட்டிருந்தால், அதாவது சக பன்னெண்டு வந்திருந்தால் சய பன்னெண்டை சேர்த்து விட்டு அடுத்த பக்கத்துலேயும் நாங்கள் சய சய பன்னெண்டை சேர்த்தோம். ஆக இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் இலகுவாக எவ்வாறு செய்யலாம் என்று. அதாவது எக்ஸை மட்டும் தனிமைப்படுத்துவதற்கு எக்ஸை போட்டுட்டு சக பன்னெண்டை நாங்கள் டிரெக்டாக அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போக போகிறோம். அப்போ பாருங்கள், ஏற்கனவே இருபது உள்ளது. ஆகவே சக பன்னெண்டு அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போனால் குறியீடு மாற வேண்டும். அதாவது கூட்டல் வந்து கழித்தலாக மாறி பன்னெண்டு போட வேண்டும். ஸோ எக்ஸ் சமன் இருபதில் பன்னெண்டு போனால் எட்டு. இப்போ பாருங்கள், இலகுவாக விடை பெறலாம். சரி, அடுத்து ரெண்டாவது எக்ஸாய ஏழு சமன் ரெண்டு. அதில் எக்ஸ் சமன் ரெண்டு. இப்போ இந்த ஏழு சய ஏழுன்னு தந்திக்கிற இந்த ஏழு அடுத்த பக்கத்துக்கு போனால் குறியீடு மாறணும். அப்போ சக ஏழு, ஏழு கூட்டிப்படுற சக ஏழு. ஆகவே எக்ஸ் சமன் எத்தனை? ஒன்பது. இதுதான் ஆன்சர். சரி, இப்போ அடுத்தது பார்ப்போம். ஐந்து சக எம் சமன் எட்டு. அப்போ நாங்கள் இங்கே எம்மை தனிமைப்படுத்தணும். இங்கே சக வந்திக்கிற, ஆனால் இந்த சக வந்து எம்மிட குறியீடு தெரியும் தானே. ஆகவே ஐந்திட குறியீடை தான் பார்க்கணும். ஐந்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாட்டி என்ன குறியீடு? சக. ஆ அப்போ சக ஐந்து அடுத்த பக்கத்துக்கு போக போகிறேன். அப்போ பேலன்ஸ் ஆகிறது எங்கட எம், அதாவது சக எம், அதாவது எம் என்று போடலாம். எம் சமன் எட்டு, சக ஐந்து அடுத்த பக்கம் போனால் சய ஐந்து. ஆகவே எம் சமன் மூணு. ஓகே, இப்படி இலகுவாக செய்து கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு இது பழக்கமாயின உடனே இந்த விடைகள் எல்லாம் எங்களுக்கு மனசுலே பார்க்கலும், எழுதி பார்க்குறதுக்கு முன்னுக்கே எங்களோட மனசில் விடை வந்துடுரு. அதனால் இலகுவாக செய்கிற முறைக்கு நாங்கள் பழகிக்கொள்வோம். சரி, இப்போ அடுத்தது பாருங்கள், ரெண்டு எக்ஸ் சமன் பதினாறுன்னு சந்திக்க பதினாறு. நாங்கள் ஏற்கனவே படித்தது வந்து இந்த ரெண்டு பெருக்கிப்பட்டு வந்திருந்தா எக்ஸுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குறியீடும் இல்லாட்டி பெருக்கல் தானே அடையாளம். ஆ அப்போ பெருக்கி வந்திருந்தால் ரெண்டால் பிரிக்கோணும். அதே போல் அடுத்த பக்கமும் ரெண்டால் பிரிக்கிறது. ஆனால் எங்களுக்கு அதை இப்போ இலகுவாக்கி நாங்கள் எப்படி செய்கிறது? எக்ஸை எழுதிவிட்டு பதினாறை ஏற்கனவே இருக்கிற பதினாறை போட்டுட்டு இங்கே பெருக்கிப்பட்டு வந்த ரெண்டை அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போய்த்து வகுக்க போகிறோம், பிரிக்க போகிறோம். ஓகே, ஆகவே எக்ஸ் சமன் பதினாறின் கீழ் ரெண்டு. இப்போ பாருங்கள், எக்ஸ் சமன் பதினாறுக்குள்ள ரெண்டு எத்தனை? எட்டு. இப்படித்தான் இலகுவாக விடை பெற்றுக்கொள்ளலாம் எங்களுக்கு. சரி, ஓகே. இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த ஐந்தாவது கேள்வி உங்களுக்கு செய்யலாம், சரிதானே? இந்த நாலாவது போலே தான் ஐந்தாவது. ஆனால் நாங்கள் இங்கே ரெண்டை அடுத்த சைட்டுக்கு கொண்டு போய் பிரித்தோம். ஆனால் இங்கே சய மூணு அடுத்த சைட்டுக்கு கொண்டு போய் பிரிக்கணும். ரெண்டு பி சக ஒன்று சமன் ஐந்து. ஆ இதில் இப்போ இந்த பியை தனிமைப்படுத்துறதுக்கு ரெண்டு தொகுதிகள் காணப்படிய ரெண்டு தொகுதிகள் இல்லாமல் ஆக்கணும். இந்த சக ஒன்றையும் இல்லாமல் ஆக்கணும், இந்த ரெண்டையும் இல்லாமல் ஆக்கணும். நாங்கள் ஏற்கனவே படித்த ஞாபகம் தானே, தூரத்தில் இருந்து, அதாவது வேறு வேறு தொகுதிகளிலிருந்து தான் இல்லாமல் ஆகிக்கொண்டு பக்கத்தில் உள்ளதை கடைசியில் இறுதியில் இல்லாமல் ஆக்கணும். சரி, ஓகே. முதல்ல நாங்கள் இது சக ஒன்றை இல்லாமல் ஆக்கணும். அப்போ ரெண்டு பி சமன் ஐந்து, சக ஒன்று அடுத்த பக்கம் போனால் சய ஒன்று. ஓகே, இப்போ ரெண்டு பி சமன் நாலு. ரெண்டு பி சமன் நாலுன்னு சொன்னால் பி சமன் நாலுங் கீழ் ரெண்டு. ஆகவே பி சமன் ரெண்டு. சரி, இப்படித்தான் விடை எடுக்கிறது. ஏழாவதை பாருங்கள், ஏழாவதும் உங்களுக்கு செய்யலாம். இப்போ இந்த ஆறாவது போலே தான் ஏழாவது. முதல்ல சய ஏழு அடுத்த பக்கம் கொண்டு போகணும். அப்போ சக ஏழாக மாறிய. அதுக்கு பிறகு ரெண்டையும் ஏழையும் கூட்டினா ஒன்பது. அதுக்கு பிறகு இந்த மூணால் பெருக்கிக்கிற அந்த மூணு அடுத்த பக்கம் கொண்டு போய்த்து வகுக்கணும். அப்போ வீட விட வார. சரி, இப்போ நாங்கள் எட்டாவதை செஞ்சு பார்ப்போம். எக் எக்ஸின் கீழ் ரெண்டு சமன் மூணு. இப்போ பாருங்க, இதில் ரெண்டு வகுப்பட்டிக்கிற, அதாவது பிரிச்சிக்கிற. பிரித்திருந்தா நாங்கள் ஏற்கனவே செஞ்சது வந்து அதே ரெண்டால் பெருக்கிட்டு அடுத்த பக்கமும் ரெண்டால் பெருக்கினேன். அந்த நேரத்தில் வந்து எக்ஸிட பக்கம் இருக்கிற ரெண்டு, இந்த பிரிச்சிக்கிற ரெண்டும் நாங்கள் எழுதி பெருக்கின ரெண்டும் சேர்ந்து வெட்டிப்படும். அடுத்த பக்கம் எழுகின பெருக்கின ரெண்டால் இந்த மூணு பெருக்கிப்படு. சரி, இப்போ நாங்கள் லேசாக எப்படி செய்ய போகிறது? இந்த டி ரெண்டை டிரெக்டாக அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போக போகுது. ஆகவே எக்ஸ் சமன் மூணு ரெண்டால் பெருக்கணும். ஓகே, ஆகவே எக்ஸ் சமன் ஆறு. சரி, இதை செய்வோம். இது உங்களுக்கு செய்யலாம். மூணால் அடுத்த பக்கம் பெருக்கோணும், அதே போல் ரெண்டால் அடுத்த பக்கத்தில் வகுக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த கணக்கை செய்யலாம். பத்தாவது கணக்கை. எம்மின் கீழ் ஐந்து சய ஒன்று சமன் எட்டு. ஆகவே இதில் நாங்கள் முதலாவது இந்த சய ஒன்றை இல்லாமாக்கணும், அதுக்கு பிறகு பிரிச்சிக்கிற அஞ்சு இல்லாமாக்கணும். ஏண்டா இந்த எம்மோட தானே இந்த அஞ்சு வந்திக்கிற இது ரெண்டு முறை தொகுதியாக வந்திருக்கு. ஆகவே அதை இறுதியில் இல்லாமாக்கணும். முதல்ல அடுத்த தொகுதியில் இருக்கிற சய ஒன்றை இல்லாமாக்குவோம். ஆகவே எம்மின் கீழ் ஐந்து சமன் எட்டு, ஒன்று அங்கே அடுத்த பக்கம் போனால் சக ஒன்று. சரி, ஆகவே எம்மின் கீழ் ஐந்து சமன் ஒன்பது. இப்போ அஞ்சு எப்படி இல்லாமாக்குறது? இந்த இடத்துல வகுத்திக்கிற அஞ்சு அடுத்த பக்கம் கொண்டு வைத்து பெருக்கணும். ஆகவே எம் சமன் ஒன்பது தர ஐந்து. இப்போ பாருங்க, எம் சமன் ஒன்பது தர ஐந்து எத்தனை? நாற்பத்தைந்து. ஓகே, இப்படி இலகுவாக எங்களுக்கு விடையை பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்போ அடுத்த கணக்கு செய்வோம். இந்த பதினோராவது கணக்கை செஞ்சு பார்ப்போம். ரெண்டு எக்ஸ் ஆக மூணு சமன் பதினொன்று. இதை எப்படி செய்கிறது? முதல்ல நாங்கள் இந்த அடைப்புக்குள்ளு கீக்கிறத வச்சுட்டு அடைப்புக்கு வெளியால் ஈக்கிறத இல்லாமாக்கணும். சரிதானே? அடைப்புக்கு வெளியால் ஈக்கிறது இல்லாமாக்கணும். அப்போ எங்களுக்கு அடைப்புக்குள்ளே கீக்கிறது ஒவ்வொன்றா இல்லாமாக்கக்கூடியதாக இருக்கும். எக்ஸை இறுதியில் நாங்கள் பேலன்ஸ் பண்ணி எடுக்கணும் அடுத்த பக்கத்தில் விட எடுக்கிறதுக்கு. சரி, இதில் முதல்ல எப்படி நாங்கள் செய்கிறது? இந்த பக்கம் ஈக்கிற இந்த ரெண்டை இந்த ரெண்டை நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போவோம். அப்போ இந்த பாருங்க, இந்த ப்ரெக்கெட்டோட இந்த ரெண்டு பெருக்கி பட்டிக்கு நடுவில் ஒரு குறியீடும் இல்லை தானே? அப்போ பெருக்கி பட்டிக்கிறேன்னு அர்த்தம். ஆகவே நாங்கள் ரெண்டு அடுத்த பக்கம் கொண்டு வைத்தா பிரிப்படணும். ஆகவே எக்ஸ் ஆக மூணு மட்டும் பேலன்ஸ் ஆக போகுது. அப்போ ப்ரெக்கெட் எங்களுக்கு தேவையில்லை. கீழ் ரெண்டு. சரி, இப்போ அதை அப்படியே வச்சுட்டு இப்போ நாங்கள் அடுத்து சக மூணு இல்லாமல் இருக்கணும். இந்த சக மூணு சக மூணு அடுத்த பக்கம் போனால் என்ன நடக்குது? சய மூணாக மாறுது. சரி, ஆகவே எக்ஸ் சமன் பதினொன்று கீழ் ரெண்டு சய மூணு. இப்போ எக்ஸுக்கு எங்களுக்கு விட காண போகுது. நாங்கள் இறுதி கட்டம் எப்படி? இந்த பதினொன்று கீழ் ரெண்டுக்கும் இந்த மூணுக்கும் சுருக்கணும். இந்த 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 ரெண்டு செக்ஷனையும் நாங்கள் சுருக்கணும். சுருக்கிறதுக்கு வந்து இங்கே பின்னமாக இருந்தால் இதே பின்னமாக நாங்கள் கணக்கெடுக்கணும். எப்படி பின்னமாக கணக்கெடுக்கிறது? கீழே ஒன்றுமே தந்தில்லாட்டி மூணு கீழ் ஒன்று என்று தான் அர்த்தம். மூணு கீழ் ஒன்று. ஆகவே கீழே இருக்கிற இந்த ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் போமாசி பார்க்கணும். போமாசி பார்த்தா என்ன வரப்போகுது? ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் போமாசி ரெண்டு. ஆகவே இப்போ இந்த ரெண்டுக்குள்ள ரெண்டுகள் ஒரு முறை ஓர் பதினொன்று பதினொன்று. ஆகவே இப்போ சய இந்த ரெண்டுக்குள்ள இந்த கீழே நாங்கள் ஒன்று அண்ட் இமேஜின் பண்ணின தானே. ஆ பாருங்க, ரெண்டுக்குள்ள ஒன்றுகள் ரெண்டு முறை ஈர் மூணு ஆறு. ஓகே. ஆகவே எக்ஸ் சமன் பதினொன்றில் ஆறு போனால் ஐந்து, கீழே ரெண்டு. ஆகவே எக்ஸை விட ஐந்தின் கீழ் ரெண்டு. சரி, லாஸ்ட் கேள்வி. மூணு ப்ராக்கெட்டில் ஒன்று சாய எக்ஸ் சமன் ஒன்பது. ஆகவே இந்த மூணு பெருகிப்பட்டு இருந்தால் அந்த மூணை நாங்கள் அடுத்த பக்கம் கொண்டு போய்த்து வகுக்கணும், அதாவது பிரிக்கணும். அப்போ தான் எங்கள் இந்த ப்ராக்கெட் மட்டும் பேலன்ஸ் ஆகிறது இந்த பக்கத்தில். ஓகே, மூணால் வகுக்க போகிறோம். ஆகவே ஒன்று சாய எக்ஸ்ன்றது மட்டும் பேலன்ஸ் ஆகிற ஒன்பதின் கீழ் மூணு. சரி, இப்போ பாருங்க, இந்த ஒன்பதின் கீழ் மூணுண்டா எங்களுக்கு ஒரு விடை ஒன்று எடுக்கலும். என்ன விட? ஒன்பதின் கீழ் மூணுண்டா ஆ மூணு. அப்போ நாங்கள் அதை போட்டுட்டு வருவோம். ஒன்று சாய எக்ஸ் சமன் மூணு. சரி, இப்போ பாருங்க, இதில் சய எக்ஸ் வந்திருக்கிற, மற்றது ஒன்று வந்திருக்கிற. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறது? முதல்ல இந்த ஒன்றை நாங்கள் இல்லாமாக்குவோம். சரிதானே? ஒன்றை இல்லாமாக்குறேன்டா ஒன்றிட முன்னு கீக்கி குறியீடுன்னு அதை பார்க்கணும். ஒன்றும் இல்லாட்டி சக கூட்டல் உண்டு. ஆகவே இங்கே கூட்டி பட்டிக்கிற ஒன்று அடுத்த பக்கம் கொண்டு போய்த்தா கழிக்கணும். அப்போ பேலன்ஸ் ஆக போகிறது வந்து சய எக்ஸ். சய எக்ஸ் சமன் மூணு சய ஒன்று. கூட்டிப்பட்டிருந்த ஒன்று அடுத்த பக்கம் வந்து கழிப்பட்ட. ஆகவே சய எக்ஸ் சமன் ரெண்டு. ஆ இப்போ நாங்கள் எக்ஸை காணணும். ஆனால் சய ஒன்று வந்திருக்கிற சயவால் பெருக்கி பட்டிக்கு. அப்போ நாங்கள் இதை எப்படி இல்லாமாக்குறது? பாருங்க, இந்த சயவை நாங்கள் அடுத்த பக்கம் கொண்டு போகணும். சயவண்டு சொன்னால் இங்கே என்ன அர்த்தம்? சய ஒன்று, சய ஒன்றால் இந்த எக்ஸ் பெருக்கி பட்டிக்கு. ஆகவே சய ஒன்றால் அடுத்த பக்கம் நாங்கள் பிரிக்கணும். ஆ பிரித்து பார்ப்போம். எக்ஸ் சமன் ரெண்டின் கீழ் சய ஒன்று. இப்போ பாருங்க, எங்களோட எக்ஸோட விட என்ன வரப்போகுது? அப்போ எக்ஸ் சமன் ரெண்டுக்குள்ள ஒன்றுகள் ரெண்டுக்குள்ள ஒன்றுகள் ரெண்டு முறை. இப்போ குறியீட்டை பார்க்கணும். இந்த ரெண்டுட குறியீடு என்ன? ஒன்றும் இல்லாட்டி சக. ஆ வகுத்திக்கிறது சயவால. ஆகவே சகவ சயவால வகுத்த, அதாவது வேற வேற குறியீடுகள் வகுப்பட்டா வார குறியீடு சய. ஆ எக்ஸ் சமன் சய ரெண்டு. இதுதான் ஆன்சர். சரி, இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் இலகுவாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம்.